ஜெஸ்டேஷன் டயபெட்டிஸ், அதாவது கர்ப்பிணிகளுக்கு வர சுகர், அது வந்து பேபி அஃபெக்ட் பண்ணது உங்களுக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். அதை பற்றி தான் இந்த வீடியோ. ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் நம்ம நார்மலை தெரிஞ்சுக்கணும். இது ஜெஸ்டேஷன் டயபெட்டிஸ். நார்மல் ஒரு உதாரணத்துக்கு ஒரு பிஸ்கெட்டோ இல்லை ஒரு வாழைப்பழம் இல்லை எக்கோ ஏதோ சாப்பிட்றோன்னு வச்சுக்கோங்க. அது வந்து வயிற்றுக்குள்ளே போகும். வயிற்றுக்குள்ளே போனோன்னே வயிறுக்கு கீழே இந்த பேன்க்ரியாஸ்ன்னு ஒரு கிளாண்ட் இருக்குது. அதுதான் இன்சுலின் ப்ரொடியூஸ் பண்ணும். இது வந்து நார்மல் இன்சுலின். இந்த இன்சுலின் இருந்தால் தான் நம்ம உடம்புல இருக்கிற குளுக்கோஸ் வந்து மசில்லையோ பேபிக்கோ பிரெயினுக்கோ எங்கேனாலும் போகும். ஸோ இந்த இன்சுலின் சென்சிட்டிவிட்டினால தான் இந்த குளுக்கோஸை வந்து ஒரு கட்டுப்பாடோடு வைக்க முடியுது. அப்போ பேபி என்ன ஆகும்? பேபிக்கு வேணுங்கிற அடிக்குவேட்டான குளுக்கோஸ் வந்து பேபிக்கு போகும். நார்மல் ஃபீட்டல் க்ரோத். அது மாதிரி அடிக்குவேட்டான குளுக்கோஸ் போச்சுன்னு வச்சுக்கோங்க, ஆட்டோமேட்டிக்காக பேபியோட க்ரோத் நார்மலாக ஆகும். நூற்றில் ஐம்பது பேருக்காவது அவங்க இன்கேஸ் அதிகம் சாப்பிட்டா கூட பேபி எந்த விதத்திலும் அஃபெக்ட் ஆகாது. பட் பாக்கி இருக்கிற ஐம்பது பேருக்கு இதுக்குள்ளே வந்துடுறாங்க. இதுக்குள்ளே என்ன ஆகுதுன்னு பார்க்குறீங்கன்னா, இந்த பேபியில் இருக்கிற பிளசண்டானாலேயோ இல்லை உடம்புல இருக்கிற இன்ஃபெக்ஷன்னாலேயோ இந்த இன்சுலின் அது வந்து ஒரு விதமான ரெசிஸ்டன்ஸ் டெவலப் ஆகிடுது. அதாவது ஸ்மூத்தாக ரோட்டில் போகிறது இந்த பக்கம், இது கரடு முடுமான ரோட்டில் போகிற மாதிரி. ஸோ இவங்க சாப்பிட்ட அதே பிஸ்கெட்டோ இல்லை வாழைப்பழமோ இல்லை எக்கோ சாப்பிட்டா இந்த பேன்க்ரியாஸ் வந்து அதே இன்சுலின் தான் ப்ரொடியூஸ் பண்ணுது. பட் அதோட இன்சுலின் வந்து ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. அது வந்து அவ்வளோ பக்காவாக வேலை செய்யறது கிடையாது. அது வேலை செய்யாதனால ரத்தத்தில் வந்து குளுக்கோஸ் அதிகம் இருக்குது. அந்த குளுக்கோஸ் அதிகம் இருக்கிறனால க்ரோத் ஹார்மோன் ரிலீஸ் ஆக வேண்டியது இருக்குது. இது வந்து க்ரோத் ஹார்மோனும் பிளசன்டல் இது பிளசண்டாலேருந்து வரும். இது வரனால இந்த பேபிக்கு அடிக்குவேட்டான குளுக்கோஸ் போகாமல் மேலேயும் கீழே மேலேயும் கீழே போகும். ஸோ மேலேயும் கீழே போகிறனால பேபியோட க்ரோத் வந்து பாதிப்படையுது. அதாவது க்ரோத் வந்து அதிகமாக இருக்க மாதிரி தோணும், பட் நஞ்சு சம்டைம்ஸ் பெருசாயிரும், இல்லை பேபி சுற்றி இருக்க ஃப்ளூயிட் அதிகமாயிரும், இல்லை பேபியோட க்ரோத் வந்து தலை ஒரு மாதிரி இருக்கும், ஷோல்டர் கொஞ்சம் பெருசாயிடும், கொஞ்சம் தான் மைன்யூட்டாக பெருசாகும். அதுதான் நம்ம மேக்ரோசோமியாங்கிறோம். ஸோ இன்சுலின் நார்மலாக இருக்கிறது ஹெல்த்தி உமன் ஐம்பது பர்சன்ட் ஆஃப் உமன். பாக்கி இருக்கிற இவங்களுக்கு இன்சுலின் வந்து இன்ஃபெக்ஷனாலேயோ இல்லை பேபி பிளசண்டா நஞ்சிலிருந்து வர சில ஹார்மோன்ஸ்னாலேயோ அந்த இன்சுலின் ஃபால்ட்டி இன்சுலின், அதாவது கெட்ட இன்சுலின் ஆயிடுது. அப்போ அந்த எவ்வளோ சாப்பிட்டோமோ அதை குளுக்கோஸாக கன்வெர்ட் பண்ணாமல் ரத்தத்திலே இருக்கனால பேபி அஃபெக்ட் பண்ணுது. இதனால மொதல் ஆறு வாரத்துக்குள்ள மிஸ்கேரேஜ் ஆக வாய்ப்புகள் இருக்கும். அதே பன்னெண்டு வாரத்துக்குள்ள பேபிக்கு வந்து அப்நார்மல் எம்பிரியோபத்தின்னு சொல்லுவோம். ஸோ பேபிக்கு நிறைய மல்டிபிள் அனாமலிஸ் இருக்க வாய்ப்புகள் இருக்கும். அதையும் நம்ம அபார்ஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லை குறப்பிரசவம் ஆக வாய்ப்புகள் இருக்கும். இல்லைன்னு வச்சுக்கோங்க, பேபி வந்து ஒரு ஒம்பது மாதம் சடனாக இறந்து போயிடும். எதனால் இறந்து போச்சுன்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி சில காரணங்கள் இருக்குது. அதனால் ஜெஸ்டேஷன் டயபெட்டிஸை நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம பேபியை சேஃபாக டெலிவரி பண்ண முடியும். பேபியும் ஹெல்த்தியாக இருக்கும்.